வாசிப்பது ரோபோ சிறுவாபுரி முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. சுமார் மூன்று மணி நேரம் மேலாக காத்திருந்து சாமி தரிசனம். மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வாகன நிறுத்துமிடங்களை செப்பனிட சொல்லி இதுவரை செய்து தராமல் கோவில் நிர்வாகம் இருப்பதாக பக்தர்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக ஆறு செவ்வாய்க்கிழமை இங்கு வந்து நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிகளவில் வந்து செல்வது வழக்கம். செவ்வாய்க்கிழமையான இன்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. காலை முதலே திருவள்ளூர் மட்டுமின்றி சென்னை. நிலையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு சிறுவாபுரி முருகன் கோயில், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி பெருமாள் ஆய்வு மேற்கொண்டு வாகன நிறுத்தம் இடங்களை முறையாக சரி செய்து அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என கோயில் நிர்வாகத்திடம் தெரிவித்தனர். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அமைந்துள்ள முருகன் கோயில் இதுவரை வாகன நிறுத்த அடிப்படை வசதிகளை.